உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் செல்லும் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி கடக ராசி அன்பர்களுக்கு 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய 4 கிரக சேர்க்கையை பற்றி, சதுர் கிரக சேர்க்கையை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நிறைய மாற்றங்களை, வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடகராசி அன்பர்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய ஷேர் பண்ணக்கூடிய அன்பர்கள் கடகராசி அன்பர்கள் அதை செய்யுங்க. வாழ்க்கையில் நிறைய வெற்றி பெறலாம். அதே மாதிரி நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், ஆயிலியம் நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள் கொண்டது இந்த கடகராசி அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் 4 கிரகம், அதாவது சூரியன் சொல்லக்கூடிய ராஜ கிரகம், அதுக்கப்புறம் குரு பகவான், அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் புதன் சேரக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல நடக்குது, லாபஸ்தானத்தில் நடக்குது. அதான் ரொம்ப பெரிய விசேஷமான கிரக சேர்க்கை இந்த கடகராசி அன்பர்களுக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் பட்ட துன்பங்களுக்கு, பட்ட துயரங்களுக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாட்கள் இந்த 12 நாட்கள். இந்த 12 நாட்களை செஞ்சால் மாற்றம் வருமா அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். ஒரு நிமிட மாற்றம், ஒரு விஷயத்தை நீங்கள் யோசித்து செய்யக்கூடிய விஷயங்கள் தான் வாழ்க்கையில் நிறைய பேருக்கு பெரிய ஏற்றத்தையும் நிறைய பேருக்கு பெரிய இறக்கத்தையும் வாழ்க்கையில் கொடுத்துருக்கு. அந்த மாதிரி ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் தான் இந்த 12 நாட்கள். அப்போ எதெல்லாம் செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். அப்போ முதல்ல இந்த கடக ராசி என்பவர்களுக்கு இப்போ கடந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வேலையில் நிறைய பிரச்சனை, வேலை இழப்பு. சில பேருக்கு வந்து கம்பெனி மூடி வேலை இழப்பு நடந்திருக்கு. சில பேருக்கு வேலையில் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து பாலிடிக்ஸ் பண்ணி உங்களை வெளில அனுப்பிச்சிருப்பாங்க. ஏன்னா கடகராசி என்பவர்களுக்கு விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை எப்பவுமே உண்டு. அதனாலேயே சில நேரங்களில் தோக்கக்கூடிய சூழ்நிலையும் வரும். அப்படி இருந்தும் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க, கவலையப்படாதீங்க. நீங்கள் விட்டு கொடுக்கறதுனால வாழ்க்கையில் ஏற்றம் மட்டும்தான் உங்களுக்கு இருந்துகிட்ருக்கே தவிர, ஐயோ நம்ம ஏமாந்துட்டோமே, இவங்கக்கிட்ட நம்ம ஏமாந்து போயிட்டோமே, இவங்கக்கிட்ட நம்ம வந்து கெட்டு போயிட்டுமேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அவங்க என்ன ஜெயிச்சா கூட கடைசியில் வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடியவர்கள் நீங்கள் மட்டும்தான். அதில் மறந்துடவே மறந்துடாதீங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் வேலை சம்பந்தமான முயற்சிகள் செய்யலாம். வேலையில் நீங்கள் ஒரு அப்ளை பண்ணுறது, வேலை மாற்றம் பண்ணிக்கிறது ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வேலை தேடிங்கன்னா வேலை கிடைக்கும். வேலை மாற்றம் பண்ணால் என்ன வசதினா உங்களுக்குடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி. பாருங்கள், நிறைய விஷயம் வச்சுருப்பீங்க, நிறைய விஷயங்கள் உங்கள் ஆஃபீஸில் செய்வீங்க. ஆனால் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கல, எனக்கு வந்து வேலையில் சம்பள உயர்வு இல்லைன்னு சொல்லி ஒரு 2.5 வருஷமாக பயங்கரமான மன வேதனையில் இருக்கீங்க. என்னை நசுக்கிறாங்க, என்னை வந்து பாலிடிக்ஸ் பண்ணி என்னை வந்து வேலையை விட்டு அனுப்புகிறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த 12 நாட்களில் நீங்கள் வேலையை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த பதவி, பட்டம், பணவரவு எல்லாமே கிடைக்கக்கூடிய அற்புதமான நாட்களாக இருக்குது. இல்லை சார், நான் இந்த கம்பெனிலே இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த கம்பெனிலே எனக்கு ஒரு ப்ரொமோஷன் வருமா, எனக்கு இதிலே ஒரு இன்க்ரிமெண்ட் வருமானு கேட்டால் இந்த 12 நாட்கள் அதற்கான முயற்சிகளை பண்ணுங்கள். நீங்கள் போய் பேசுகிறது, செய்கிறது, அதுக்கான விஷயங்களை சொல்கிறதுலாம் பண்ணிங்க அப்படின்னா உங்களை புரிஞ்சுக்கிட்டு, உங்களுடைய தகுதியை புரிஞ்சுக்கிட்டு, உங்களுடைய உழைப்பை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக உயர் பதவு, உயர் அந்தஸ்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் இந்த 12 நாட்கள். அதேமாதிரி தொழிலில் இருக்கவங்க நிறைய லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ இந்த கடகராசி என்பது நிறைய பேர் ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பீங்க. ஏன்னா ராசியில் சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய ராசி, குரு உச்சமாகக்கூடிய ராசி, செவ்வாய் நீச்சமாகக்கூடிய ராசி. அதனால் நிறைய கடகராசி என்பது ரியல் எஸ்டேட் துறையில் பணத்தை போட்டு மொத்தமாக லாக் ஆயிடுச்சு, எனக்கு கடன் மட்டும்தான் வந்திருக்கு, அந்த ப்ராஜெக்ட் எதுவுமே ரியலைஸ் ஆகலை அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அதற்கான வேலைகளை கண்டிப்பாக செஞ்சிங்கன்னா அதில் அந்த ப்ராஜெக்ட்லாம் கிளியர் ஆகி உங்களுக்கு பணம் வர வரும். அதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இல்லை சார், நான் வேறு தொழிலில் இருக்கேன், பணம் வந்து லாக் ஆகிருக்கு, பணம் வர வேண்டியது இருக்குது, நான் ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், வெளியில் பணம் கேட்டிருக்கேன், வெளியில் பணம் வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது, நான் ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்கேன், அந்த பணம் வரணும். இந்த மாதிரி பண வரவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அற்புதமான நாட்கள் இந்த 12 நாட்கள். அதனால் இந்த 12 நாட்களில் பேங்க் லோனுக்கு ஃபாலோ பண்ணுறது, நீங்கள் வெளியில் எங்கேயாவது லோன் கேட்டிங்கன்னா அவங்கள ஃபாலோ பண்ணுறது, இல்லை பணம் எங்கேயாவது கொடுத்துருக்கீங்க வர வேண்டியிருக்குன்னா அதை வசூல் பண்ணக்கூடிய வேலைகளை இந்த 12 நாட்கள் செஞ்சிங்கன்னா வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த பணம் வரும். அதன் மூலமாக உங்களோட தொழிலில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய நாட்களாக இருக்கும். இல்லை சார், நான் வந்து எங்கேயாவது கொட்டேஷன் கொடுக்கலாமா, ஏதாவது வந்து நான் ஆர்டர் வாங்கலாமா அப்படின்னா இந்த 12 நாட்களில் உங்களை யாரெல்லாம் நீங்கள் ஏற்கனவே கொட்டேஷன் கொடுத்து உங்களை ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க, இல்லை அவங்க கூப்பிட்றேன்னு சொல்லியிருப்பாங்க, அந்த மாதிரி உங்களுடைய பெண்டிங் ஆர்டர்ஸ் எல்லாம் உங்களை ஆர்டராக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் கொட்டேஷன் கொடுத்து அதை ஆர்டராக கன்வெர்ட் பண்ணுறதுக்கான ஒரு 12 நாட்கள். இந்த நாட்கள் நீங்கள் கூப்பிட்டு பேசினா கண்டிப்பாக ஆர்டர் வந்துடும். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு யாருக்காவது ஒரு கொட்டேஷன் கொடுக்கணும்னு நினைச்சாலும் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பெரிய லெவலில் அந்த ஆர்டர் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி சூரியன் 11ல் இருக்கார்.
குரு 11ல் இருக்கார், புதன் 11ல் இருக்குது, 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் 11லேயே இருக்குது. இதை விட ஒரு சிறப்பான காலகட்டம் எதுவுமே கிடையாது கடகராசி என்பவர்களுக்கு. புதிய முயற்சிகள் எல்லாமே செய்யலாம். ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள், அதுக்கான அடிப்படையான வேலைகளை செய்யுங்க. அதே மாதிரி புதுசாக வேலைக்கு ஜாயின் பண்ணணும், இந்த காலகட்டத்தில் புதுசாக வேலைக்கு. அதே போல் வெளியூர் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், இந்த காலகட்டத்தில் நீங்கள் அப்ளை பண்ணால் வெளியூர் கிடச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் சென்னையில் பிறந்திருப்பீங்க, சென்னையில் ஃபேமிலி இருப்பீங்க, நீங்கள் ஏதாவது வெளியூரில் டெல்லியில் இருக்கலாம், பெங்களூரில் இருக்கலாம், ஏதாவது ஒரு ஊரில் இருப்பீங்க. அந்த மாதிரி ஊரில் இருக்கவங்க உங்கள் ஊருக்கே ட்ரான்ஸ்ஃபர் வேணும்னு நினச்சா இந்த காலகட்டத்தில் அப்ளை பண்ணிங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிரும். ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரசாங்க வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அந்த கடக ராசி என்பவர்கள் தான் பார்த்திங்கன்னா நாட்டை ஆளக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணிங்கன்னா கடக ராசியை விட வேறு எந்த ராசிக்கும் வேலையும் கிடைக்காது. அதனால் தைரியமாக வீட்டில் என்ன சொன்னாலும் சரி, உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் என்ன சொன்னாலும் சரி, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த 12 நாட்களில் அதுக்கான எக்ஸாம்ஸு, அதை அப்ளை பண்ணுறது, அதுக்கு படிக்கிறதுக்கான வேலைகள், அதனுடைய சிந்தனைகளை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்யூச்சரில் அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். அதே போல் வெளியூரில் போய் வேலை பார்க்கணும். வெளியூர்னால் சொல்கிறது நான் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இது ஒரு அற்புதமான நாட்கள். அப்போ வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாட்டில் எக்ஸ்போர்ட் பண்ணணும், வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு வரும். அதன் மூலமாக வெளிநாடு போய் நிறைய சம்பாதிக்கிறதுக்கான யோகம் அடுத்த 6 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக இருக்குது. அதற்கான முயற்சிகள் பண்ணுங்கள். சார் நான் வெளிநாட்டில் தான் சார் இருக்கேன், எனக்கு எங்கேயுமே வேலை இல்லாமல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த 12 நாட்கள் முயற்சி பண்ணிங்கன்னா வேலை கிடச்சிரும். கொஞ்சம் வெளியூர் தாண்டி முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டிலேருந்து தொழில் சரியில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த தொழிலை ரிவ்யூ பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் ஏற்கனவே நிறைய அதில் தப்புகள் செஞ்சுருப்பீங்க. ஏன்னா அஷ்டம சனி காலகட்டத்தில் என்ன ஆகும்னா உங்களுக்கு அறியாமையே சில முடிவுகள், தவறான முடிவுகள் எடுத்திருப்பீங்க. அப்போ தேவையில்லாத முடிவுகள் என்னன்னு யோசித்து ஒரு பேப்பரில் எழுதி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டீங்கன்னாவே வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் இந்த 12 நாட்கள். அதே போல் கடக ராசி என்பவர்களுக்கு வீடு வாங்கிறதுக்கு, இடம் வாங்கிறதுக்கு ஒரு அற்புதமான நாட்கள். அப்போ இடம் வாங்கலாம் சார், எங்கே சார் நாங்களே கடனில் இருக்கோம், எங்கே சார் நாங்களே வந்து வீடெல்லாம் வாங்கவே முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அதை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களாலையும் வீடு வாங்க முடியும். சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா லோன்லாம் ரிஜெக்ட் ஆகிருக்கும் கடகராசி என்பவர்கள். ஏன்னா அஷ்டம சனி காலகட்டத்தில் ஏதாவது ஒரு இடத்துல அவமானப்பட வேண்டிய சூழ்நிலை, ஒரு லோன் அப்ளை பண்ணி போய் லோன் கிடச்சிருக்கா, அது சரியில்லை, இது சரியில்லை, சிபில் ப்ராப்ளம், ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு தடங்கள் இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த லோன் அப்ளை பண்ணிக்கணும், லோன் கிடச்சிரும். இந்த காலகட்டத்தில் வீடு தேடுறீங்க, வீடு கிடச்சிரும். இடம் வாங்கணும்னு நினைக்கிறேன், இடம் வாங்கலாம். இது எல்லாமே மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். எல்லாரும் இடம் வாங்குகிறோம், எல்லாரும் வீடு வாங்குகிறோம். ஆனால் அந்த இடம் வளர்ச்சியை கொடுக்குதா?
உங்களுக்கு லோனை ஒழுங்காக கட்ட முடியுதா அப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு இல்லை. ஆனால் இந்த நாட்களில் அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னாவே நிறைய வீடு வாங்குவீங்க. ஃப்யூச்சரில் இந்த லோனை ஒழுங்காக கட்டி முடிப்பீங்க. சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் 12 நாட்கள். அதே போல் இந்த கடகராசி என்பவர்களுக்கு சொத்து விற்கணும், சொத்து விற்றா என் பிரச்சனை தீர்ந்துடும் சார் நினச்சிங்க அப்படின்னா இதை விட ஒரு சிறப்பான நாட்கள் எதுவுமே கிடையாது. இந்த 12 நாட்கள் யாரெல்லாம் உங்ககிட்ட பேசிட்டு ரேட்டு பேசிட்டு வேணான்னு சொல்லிட்டு போனவங்களாம் கூப்பிடுங்க. கூப்பிட்டுட்டு இந்த ரேட் வந்தால் கொடுத்துலான் இருக்கேன், நான் ஏதோ ஒரு கொஞ்சம் அதிகமாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணி அவங்க ரேட்டை விட கொஞ்சம் அதிகமாக கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சொத்து முடியும், அந்த இடம் முடியும். அதன் மூலமாக நீண்ட நாளாக நிறைய தலைவலி வச்சுருக்கீங்க, நிறைய கடன் பிரச்சனை வச்சுருக்கீங்க, நிறைய தொந்தரவில் இருக்கீங்க, ஒரு சொத்துனால ஒரு வீடுனால. அந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்துக்கிறதுக்கான ஒரு அற்புதமான நாட்கள் இந்த 12 நாட்கள். அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் இது. இதை விட ஒரு வரன் இந்த 12 நாட்களில் நீங்கள் தேர்வே செய்ய முடியாது. இந்த 12 நாட்களில் நீங்கள் எங்கெல்லாம் அப்ளை பண்ணுறீங்களோ அங்கெல்லாம் நல்ல வரன் கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷமான வாழ்க்கை. ஏன்னா கடகராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் லேட் ஆகிட்டே இருக்குது. அதெல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் 12 நாட்கள். அதே மாதிரி கல்யாணமாகி பிரிந்தவர்கள் நிறைய இருக்குது. இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு, குடும்பத்தில் சண்டைகள்னால பிரிந்தவர்கள், மனைவியாக இருக்கலாம், குடும்ப உறுப்பினராக யாரை வேணால் இருக்கலாம். அப்போ அவங்களாம் சேர்ந்து வாழ முடியுமா அப்படின்னு கேட்டால் இந்த நாட்களை போய் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேர்ந்து வாழ்வீங்க. அவங்களும் அவங்க தப்பை உணர்வாங்க, நீங்களும் தப்பை உணர்ந்து பேசி சேர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் குழந்தை சார்ந்த விஷயங்கள் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு, கடகராசியில் நீங்கள் இந்த பூச நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைனால குழந்தை பேர் லேட் ஆகிட்டே இருக்கும். சில பேருக்கு தவறு இருக்கும், அபார்ஷன் ஆகிட்டுருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டு அவங்களாம் இந்த 12 நாட்கள் நீங்கள் மனம் உருகி அம்பாளை பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் தெய்வ வழிபாடு பண்ணி குழந்தை வேணும் என்று வேணுனீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை தவழக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அதனால் கடகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய லாபம், வளர்ச்சி, நினைத்த காரியம் வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் எதுன்னா 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த 12 நாட்கள் தான். அதை பயன்படுத்தி வெற்றி அடையலாம். நம்ம சொன்ன பலன்கள்லாம் கடகராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைகள் தசாபுத்தி தந்தாலும் பலன்கள் கொஞ்சம் மாறும். நல்ல யோக தசை நடக்கிறது நம்ம சொன்ன பலனை விட அதிகமாக நடக்கும். அதே போல் எந்த ஒரு முக்கிய முடிவுகள் எடுத்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு செய்கிறது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் ஜாதகம் அனுப்பி வைக்கிறோம். வெறும் 99 ரூபாய்க்கு. டீட்டெயில்டாக வேணும், தசாபுத்தி விவரம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட PDF அனுப்புகிறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயே எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபாய் சார்ஜ் பண்ணோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.